தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு இருக்கும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு சமீபத்தில் அவருக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்க ஆணை பிறப்பித்திருந்தது. அந்த ஆணையை நடைமுறைப்படுத்தும் பொருட்டு இன்று முதல் நவீன ஆயுதம் ஏந்திய CRPF VIP security commando படையினர் இன்று முதல் அவரது பாதுகாப்பில் ஈடுபடுவர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் செல்லும் இடம் மற்றும் தங்கும் இடம் தமிழகத்தில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கும் இந்த செக்யூரிட்டி கவர் ரவுண்ட் the கிளாக்ல இருக்கும். பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் இந்த வீரர்கள் NSG, SPG போன்ற சிறப்பு பாதுகாப்பு படையில் பணியாற்றிவிட்டு திரும்பியவர்கள். எனவே இவர்கள் முக்கியஸ்தர்களை இக்கட்டான நிலைமையிலும் அச்சுறுத்தல் சூழ்நிலையிலும் முக்கியஸ்தர்களை எப்படி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதில் பயிற்சி பெற்றவர்கள். இவர்கள் ரொட்டேஷன் முறையில் மாற்றினாலும் ட்ரைனிங் முடித்துவிட்டு திரும்ப இதே பணிக்கு வருவார்கள்.
மொத்தம் சார் எத்தனை பேர் பாதுகாப்பில் ஈடுபடுவாங்க? ரொட்டேஷன்
Y பிரிவு பாதுகாப்பு என்பது 8 பேர் கொண்ட குழு. மொத்தமாக 8 பேர் நவீன ஆயுதம் தரித்த நிலையில் அவருக்கு ஃபுல் ப்ரூஃப் செக்யூரிட்டியை வழங்குவார்கள்.
24 மணி நேரம் பாதுகாப்பு.
24 மணி நேரமும் round the clock.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.